குருவே சரணம். குரு தனித்து நின்றால் பாழ் அப்படிங்கிற வாக்கியம் உண்மையா? ஜாதகம் பார்க்க வர்றவங்களே கேட்குறாங்க. குரு தனித்து நிற்கிறதுங்கிறது பொதுவாக இப்போ ஒரு லக்னம்னு வச்சுக்க, அந்த லக்னத்தில் குரு இருந்தால் அந்த குருவுக்கு வேறு எந்த கிரகங்களின் பார்வையும் இருக்கவே கூடாது. வேற எந்த ஒரு கிரகங்களையும் தனித்து நிற்கக்கூடிய குருவை பார்க்காமல் இருந்தால் மட்டும்தான் அது தனித்த குரு. இப்போ செவ்வாய் குருவை பார்க்கலாம், அல்லது புதன் குருவை ஏழாவது பார்வைக்கலாம். குருவுக்கு ஏழாம் இடத்தில் முக்கியமாக எந்த கிரகங்களுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது தனித்த குரு அல்ல, ஏழாவது பார்வையாக குருவை பார்த்துரும். இது மாதிரி சனி பகவான் மூணாவது பார்வையாகவோ ஏழாவது பார்வையாகவோ பத்தாவது பார்வையாகவோ பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் தங்களது பார்வையால் குருவை பார்க்காமல் குரு தனித்து இருந்தால் மட்டுமே அந்த குரு தனித்து இருந்தால் பால் என்ற தோஷத்தை உருவாக்கும். குரு பகவானுக்கு மற்ற கிரகங்களின் பார்வை இருப்பின் அது தனித்த குருவே அல்ல. எனவே உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது குரு தனித்து நிற்கிறாரா, வேறு கிரகங்களின் பார்வை இல்லாமல் இருக்கிறாரா என்றெல்லாம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். பண்டிட் MGP 43 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர், ஆசிரியர், யோகா மெடிடேஷன் குருஜி.